செய்திக் கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் இரண்டாயிரத்தி நாற்பதில் நிலவுக்கு மனிதனை அனுப்புவது குறித்து ஆராய்ச்சி மேற்கொள்ளப்பட்டு வருவதாக இஸ்ரோ தலைவர் திரு நாராயணன் அளித்த பேட்டி மற்றும் உலக புற்றுநோய் தினம் குறித்து எமது ராணிப்பேட்டை மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தித் தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் ஆகியவை இடம்பெறுகின்றன. இரண்டாயிரத்தி நாற்பதில் நிலவுக்கு மனிதனை அனுப்புவது குறித்து ஆராய்ச்சி மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் இந்த ஆண்டு P S L V, G S L V மற்றும் ஆளில்லா ககன்யான் போன்ற ராக்கெட்டுகள் ஏவ திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் இஸ்ரோ தலைவர் திரு நாராயணன் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் தெரிவித்துள்ளார்.
மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு முன்னாடி அங்கிருந்து முதல் ராக்கெட் அந்த ப்ராஜெக்ட் இப்போ ஸ்டடி பண்ணிட்டு இருக்கிறோம். அது ரெண்டாயிரத்தி நாற்பதுல பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அனுப்பணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்குள்ள ஸ்டடிஸ் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. ப்ராஜெக்ட் அப்ரூவலுக்கு இனிமே தான் போகணும். இந்த வருஷம் நிறைய ராக்கெட்டுகள் நாங்கள் பிளான் பண்றோம். G S L V, P S L V, Mark three, இந்த ககன்யான் ப்ரோக்ராமுக்குள்ள ஆள் இல்லாத அனுப்பக்கூடிய ராக்கெட்டும் இந்த வருஷம் பிளான் பண்ணோம். சந்திரயான் மூணு வந்து உங்களுக்கு எல்லாம் தெரியும். அது ஆகஸ்ட் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சக்சஸா சாஃப்ட் லேண்ட் பண்ணோம். இப்போ சந்திரயான் நாலும் சந்திரயான் அஞ்சுக்கும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்குள்ள பணிகள் நல்லா நடந்துட்டு இருக்கு. சந்திரயான் நாலு வந்து நிலாவுல இறங்கி அங்கிருந்து சாம்பிள் எடுத்து திருப்பி கொண்டு வந்து ஆராய்ச்சி செய்யக்கூடிய ஒரு திட்டமாகும். அதுக்குள்ள பணிகள் ரொம்ப சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி சந்திரயான் அஞ்சு ஆர் லூபெக்ஸ் மிஷன் சொல்லுவோம். அது வந்து ஜப்பானும் இந்தியாவும் சேர்ந்துள்ள ஒரு கொலாபரேட்டிவ் ப்ராஜெக்ட். அதுக்குள்ள பணிகளும் ரொம்ப நல்லா நடந்துட்டு இருக்கு.
பொதுமக்களுக்கு புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் உலக புற்றுநோய் தினமானது ஆண்டுதோறும் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதுகுறித்து எமது ராணிப்பேட்டை மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
உலகளாவிய அளவில் ஆண்டுதோறும் பிப்ரவரி நான்காம் தேதி உலக புற்றுநோய் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. இன்றைய சூழலில் மரபணு மாற்றம், சுற்றுச்சூழல்கள், வாழ்க்கை முறைகள், புகைப்பிடித்தல், மது அருந்துதல் போன்ற பல காரணிகளால் மனிதனுக்கு புற்றுநோய் ஏற்படுகிறது. புற்றுநோய் கட்டிகள் உள்ள இடங்களை கொண்டே அவற்றை பல வகைகளாக வகைப்படுத்தலாம். இந்தியாவில் பலர் புற்றுநோய் காரணமாக இறக்க நேரிடுகிறது. இதனை முழுமையாக தடுக்கவே மத்திய மாநில அரசுகள் தொற்று அல்லாத நோய்களை தடுப்பதற்கும் கட்டுப்படுத்துவதற்கும் புற்றுநோய் அறிகுறிகளை கண்டறியவே அனைத்து ஆரம்ப சுகாதார நிலையம் முதல் அரசு மருத்துவமனை வரை தனியாக சிகிச்சை முறைகள், சேவைகள் வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் புற்றுநோய் தடுக்க அரசு மருத்துவர் பரணிதேவி தெரிவிக்கும் பொழுது,
ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி நான்காம் தேதி நாம் உலக புற்றுநோய் விழிப்புணர்வு தினமாக அனுசரிக்கிறோம். இந்த புற்றுநோய் தினத்தை நாம் அனுசரிக்க என்ன காரணம் என்றால், மக்களிடமே புற்றுநோய் என்றால் ஒரு அச்சம் ஏற்படுகிறது. ஆனால் அந்த மாதிரி பயப்பட தேவையில்லை. புற்றுநோய்க்கான அறிகுறிகளை நாம் முன்னதாகவே கண்டுபிடித்து விட்டால் அதற்கான சரியான சிகிச்சை அளித்து குணப்படுத்த முடியும். ராணிப்பேட்டை மாவட்டம் அரசு தலைமை மருத்துவமனையில் நாம் மார்பக புற்றுநோய், கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் மற்றும் வாய் புற்றுநோய் ஆகிய புற்றுநோய்களை அறிவதற்கான அனைத்து சிகிச்சைகளும் மேற்கொள்கிறோம். சோ அந்த சிகிச்சையில நம்ம சப்போஸ் அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி கேன்சருக்கான அறிகுறி இருக்குன்னு நம்ம கண்டுபிடிச்சோம்னா அதற்கான ஆலோசனைகளையும் மருத்துவ முறைகளையும் வழங்கி அவங்களுக்கு நம்ம புற்றுநோய் வராம இருக்கிறதுக்கு தடுக்க முடியும். மேற்கொண்டு சப்போஸ் புற்றுநோய் கண்டு அறியப்பட்டாலும் அவருக்கான உரிய மருத்துவ ஆலோசனையும் சிகிச்சையும் வழங்கி அவருடைய ஆயுட்காலத்தையும் நம்ம வந்து நீட்டிக்க முடியும். இதுல வந்து பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் ஏன் வருதுன்னா ஹெச்பிவி வைரஸ் தொற்றினால் வருகிறது. சோ இதை தடுக்கிறதுக்கு நம்ம வந்து வீட்டுல இருக்கும் பெண் குழந்தைங்களுக்கு ஹெச்பிவி வேக்சினேஷன் போடுவது மிக மிக முக்கியம். மேலும் ஆண்கள் வந்து பாத்தீங்கன்னா மது பழக்கம், புகையிலை இதனால அவங்களுக்கு வாய் புற்றுநோய் வருது. சோ இந்த மாதிரியான கெட்ட பழக்கங்களை விடுவது வந்து அவங்களுக்கு புற்றுநோய் வராமல் இருப்பதை தடுக்கும். புற்றுநோய் என்பது ஒரு சாபம் அல்ல. புற்றுநோயை வந்து நாம வந்து முன்கூட்டியே அறியணும். அறிந்து அதற்கான சிகிச்சைகளை எடுத்தாலே நாம் வந்து குணப்படுத்த முடியும். சோ அனைவரும் இந்த விழிப்புணர்வை மேற்கொண்டு ஆரோக்கியமான வாழ்வை வாழும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
மேலும் புற்றுநோயை முற்றிலுமாக ஒழிக்கவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஏழாம் ஆண்டு வரை மூன்று ஆண்டுகள் உலகளாவிய பிரசாரத்தின் கருப்பொருளாக மக்களை மையமாக கொண்ட பராமரிப்பு, ஏற்ற தாழ்வுகளை குறைத்தல், விழிப்புணர்வுக்கு மேல் நடவடிக்கை என ஒற்றுமையால் ஒன்றிணைப்பதே ஆகும்.
உலக புற்றுநோய் தினத்தை முன்னிட்டு இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தில் நடைபெற்ற பேரணியில் பள்ளி மாணவ மாணவியர்கள் புற்றுநோய் விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தி மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இதுகுறித்து எமது செய்தியாளர் தரும் தகவல்கள்.
தமிழகத்திலேயே அதிகம் புற்றுநோயாளிகளை கொண்ட மாவட்டங்களில் ஒன்றாக கன்னியாகுமரி மாவட்டம் திகழ்ந்து வருகிறது. உலக புற்றுநோய் தினத்தை முன்னிட்டு இன்று புற்றுநோய் விழிப்புணர்வு பேரணி கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் உள்ள மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் துவங்கி ஸ்டெல்லா மேரிஸ் சிபிஎஸ்இ பள்ளி வரை பள்ளி மாணவ மாணவியர்கள் பங்கேற்ற விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. புற்றுநோயை கட்டுப்படுத்த பள்ளிகளில் சிறப்பு பாடத்திட்டங்கள், செயல்முறை விளக்கங்கள் வழங்கப்பட்டு பெற்றோர்களுக்கு மாணவர்கள் மூலமாக விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருவதாக ஆசிரியர்கள் இந்த பேரணியில் தெரிவித்தனர். இயற்கையான முறையில் உணவு முறைகளை மாற்றி நவீன உணவு முறைகளான ஃபாஸ்ட் ஃபுட் கலாச்சாரத்தை மேற்கொண்டு உணவு உட்கொள்வதால் ஏற்படும் சிக்கல்களில் ஒன்றுதான் புற்றுநோய். இதே போன்று கடற்கரை மணலிலிருந்து தாது பொருட்கள் பிரித்தெடுக்கும் போது வெளிவரும் கதிர்வீச்சால் புற்றுநோய் பரவுவதாக மருத்துவ குறிப்பீடுகள் குறிப்பிடுகின்றன. அதே போன்று பிளாஸ்டிக் பொருட்களின் பயன்பாட்டாலும் இந்த நோய் அதிகரித்து வருவதாக மருத்துவ புள்ளியியல் தெரிவிக்கிறது. இந்த பேரணியில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் பங்கேற்று புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இந்த பேரணியானது நாகர்கோவிலில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் துவங்கி டெரிக் சந்திப்பு, ஆசாரிப்பள்ளம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வரை சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரம் நடைபெற்றது. பேரணியில் பங்கேற்ற மாணவ மாணவியர் புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தி விழிப்புணர்வினை ஏற்படுத்தினர்.
பிரதமரின் பயிர் காப்பீட்டுத் திட்டம் மிகவும் பயனளிப்பதாக ராணிப்பேட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த விவசாயி ஒருவர் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
என் பெயர் லோகேஷ். நான் விவசாய பணியை செய்து வருகிறேன். மத்திய அரசின் பிரதம மந்திரி கிசான் திட்டத்தின் மூலம் வருடத்திற்கு மூன்று தவணையாக இரண்டாயிரம் ரூபாய் வழங்கப்படுவது மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. இந்த பணம் விவசாயத்துக்கு மற்றும் விதை பொருட்கள் வாங்கவும், இடுபொருட்கள் வாங்கவும் மற்றும் பூச்சி மருந்து வாங்க பயனுள்ளதாக இருக்கிறது. எந்த ஒரு இடைத்தரகரும் இல்லாமல் நேரடியாக எங்களது வங்கி கணக்கு பணம் வருவதால் நாங்கள் பணம் எடுத்து விவசாய பணிக்கு செலவிட பெரும் உதவியாக உள்ளது. இந்த திட்டத்தால் கோடிக்கணக்கான விவசாயிகள் பயனடைவது மகிழ்ச்சி அளிக்கிறது. விவசாயம் இருந்தால் மட்டுமே நாடு உயரும். அதை கருத்தில் கொண்டு மத்திய அரசு செயல்படுவது மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த திட்டத்தை அளித்த பிரதமர் மோடிஜி ஐயாவுக்கு விவசாயம் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். உலக புற்றுநோய் தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இந்நாள் குறித்து மத்திய அமைச்சர் திரு ஜே பி நட்டா வெளியிட்டுள்ள செய்தியில், புற்றுநோய் பற்றிய தடுப்பு மற்றும் சிகிச்சையின் முக்கியத்துவம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தினார். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தலைமையின் கீழ் நாட்டின் ஒவ்வொரு மாவட்டத்திலும் புற்றுநோய் சிகிச்சை மையம் ஏற்படுத்தப்பட்டிருப்பதாகவும், புற்றுநோய் மருந்துகளுக்கு சுங்க வரியிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் மூலம் புற்றுநோயாளிகளுக்கு உயர்தர சிகிச்சை வழங்கப்படுவதாகவும் திரு ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்களுடன் பிரதமர் திரு நரேந்திர மோடி கலந்துரையாடும் ஒன்பதாவது பரீக்ஷா பே சர்ச்சா நிகழ்ச்சி நாளை மறுநாள் பத்து மணிக்கு டி டி நியூஸ் மற்றும் பிரதமரின் you tube சேனலில் ஒளிபரப்பப்பட இருப்பதாக மத்திய கல்வி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அந்த அமைச்சகம் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இந்த நிகழ்ச்சி தமிழ், தெலுங்கு, மலையாளம் உள்ளிட்ட பத்து மொழிகளில் ஒலிபரப்பப்பட இருப்பதாக கூறியுள்ளது. நாடாளுமன்ற கூட்ட நேரத்தை எதிர்க்கட்சித் தலைவர் திரு ராகுல்காந்தி வீணடிப்பதாக நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ குற்றம் சாட்டியுள்ளார். சமூக வலைதளத்தில் அவர் பதிவிட்டுள்ள செய்தியில், நாடாளுமன்றத்தில் குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதத்தில் திரு ராகுல்காந்தி விதிகளை மீறி பேச முயற்சிப்பதாக கூறியுள்ளார். இதனால் நாடாளுமன்ற செயல்பாடுகள் பாதிக்கப்படுவதாகவும் மற்ற உறுப்பினர்களின் நேரத்தையும் வீணடிப்பதாகவும் திரு கிரண் ரிஜிஜூ குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.